ஓசூரில் ஒருபுறம் மனிதர்களுக்கு யானைகளிடம் பகை, மறுபுறம் யானையை கொஞ்சி மகிழும் மனிதர்கள். மனிதர்கள் தங்களது குடியிருப்பை யானைகள் பல்லாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த பாதைகளின் குறுக்கே அமைத்துக் கொண்டதால் யானைகள் வழக்கமாக பயணிக்கும் பாதைகளில் விளை நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி விடுவதாக உழவர் பெருமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஓசூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் காடுகள் நிறைந்த பகுதிகளாகும். பல்லாயிரம் ஆண்டுகளாக யானைகள் இப்பகுதி காடுகளை தங்களது வாழ்விடமாக அமைத்து வாழ்ந்து வருகின்றன. ஆண்டுதோறும் பல நூறு கிலோ மீட்டர் பயணிக்கும் தன்மை கொண்டவை யானைகள். ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடகா மாநிலம் பன்னார்கட்டா காட்டுப் பகுதியில் இருந்து கூட்டம் கூட்டமாக யானைகள் தேன்கனிக்கோட்டை மற்றும் ஓசூரை சுற்றியுள்ள உள்ள காட்டுப் பகுதிகளில் நடமாடுவது வழக்கம். யானைகளும் மனிதர்களும் மோதிக்கொள்ளாதபடி மின் வேலிகள் அமைக்க வேண்டும் என பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் வனத்துறையினர் இது குறித்து முழுமையான நடவடிக்கை எடுக்காததால் யானைகளின் தாக்குதலால் மனிதர்கள் உயிரிழப்பதும் மனிதர்களின் தாக்குதலால் யானைகள் உயிரிழப்பதும் ஆண்டுதோறும் வாடிக்கையாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் காட்டு யானைகளை விரட்ட வனத்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் பயிர்கள் மற்றும் உயிரிழக்கும் பொதுமக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தியும் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக உழவர்களும் பொதுமக்களும் நூற்றுக்கணக்கானோர் ஒன்றிணைந்து இன்று காலை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் ஜெக்கேரி ஊராட்சி முன்னாள் தலைவர் ராஜேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மேற்கு மாவட்ட தலைவர் கணேஷ், விவசாயி சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு காட்டு யானைகளால் உழவர்கள் படும் இன்னல்கள் குறித்து எடுத்துரைத்தனர்.
உண்மையா கேட்கலாம், ஏன் கேட்க முடியாதா? இந்த விவசாயிகள் இன்னைக்கு இறந்திருக்காங்க. எங்க குடும்பத்துல எங்க அப்பா இறந்திருக்காருன்னா எங்க அப்பா எவ்வளவு உழைச்சிருக்காரு. அன்னைக்கு அந்த இளைஞரை விளைக்க போலதானே எங்க அப்பா இறந்தாரு. நான் எங்க எங்க போய் சொல்லிட்டோம், அவங்க கொடுக்குற அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ எவ்வளவு நாள் வாழ முடியும்? என்ன அதை வச்சு என்ன பண்ண முடியும்? என் காலாகாலமா எனக்கு ரெண்டே காலம் ஒரே காலம் அஞ்சே காலம் இருக்கு. அதை விவசாயம் பண்ணி நான் நானும் சாப்பிட்டு இருக்கின்ற மக்களுக்கும் நான் உங்களை கொடுக்கணும்னா நான் தான் விவசாயி. ஆனா இந்த விவசாயம் வச்சு அரசியல் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல அது வேண்டாம். ஆனா இன்னொரு வாட்டி நம்முடைய பகுதியில எந்த ஒரு விவசாயமும் உயிரும் போகக்கூடாது என்றது நாங்களே போராடி சொல்லணுமா? இந்த அங்க போனாங்க இங்க போனாங்க திருட்ட புடிச்சிட்டோம். ஆனா யானை என்ன வருதுன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு நீங்க சொல்றீங்க, சந்தோஷம் தான். ஆனா அதை தடுங்க, ஏன் அதை தடுக்க மாட்டேன்றீங்க? போடுங்க.
காலி ஆயிடுச்சு. அந்த மூங்கல் செடி போன பிறகு மூங்கல் செடி வைக்காம ஏதோ மரங்கள் நடுறாரு. அந்த மரங்கள் நடு எப்படி நடுறாரு? டிசம்பர்ல நடு தண்ணி ஊற்றி நம்ம கண்ணில் தண்ணி துடிக்க மாதிரி வந்து நம்ம வனசரக அலுவலகம் செஞ்சு கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தர்மபுரியில கலெக்டர் ஆபீஸ்ல மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல்வராக இருக்கும் போது வனசரக அமைச்சர் வந்து தர்மபுரிக்கு வந்திருக்கிறார்.
கிருஷ்ணகிரி சார் மாவட்ட சார்பாக அரை மணி நேரம் பேசியிருந்த அந்த கூட்டத்தில் வந்து நாம் போராடுதோம். ஏன்னா கர்நாடகா மாநிலத்திலிருந்து வரக்கூடிய யானைகள் முதல் வந்து நம்ம தனி.
தூக்கி போட்டு போயிடுச்சு. அது அது அறிவு இல்லை. ஆனா நம்மளுக்கு அறிவு இருக்குதானே, நமக்கு அறிவு இருக்குதானே. அதனால வந்துட்டு விவசாயிகளுடைய உயிரை பாதுகாக்கணும், விவசாயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இருக்கிறோம். விவசாயத்தை வந்து கட்டாயம் பாதுகாக்கணும். நம்ம தளி பகுதியில் இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் முனைப்போட செயல்படுங்க. இந்த மின்வேலிகளை.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.